நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்களை அவங்களுடைய மார்க்கெட்டை ரசிகர்கள் எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை வச்சுதான். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நடிகருக்கு வழங்கப்படக்கூடிய குறைந்தபட்ச சம்பளம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 30ல இருந்து 40 லட்சமா இருக்குது. ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகர் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒருத்தரா இருந்தார் அப்படின்னா அவருக்கு வழங்கக்கூடிய சம்பளம் வந்து இவ்வளவுதான். இதே இது ஒரு டாப் நடிகரா இருந்தா அவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய அதிகபட்ச சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 200 கோடிக்கும் மேல.
இப்போ சினிமால 200 கோடி சம்பளம் தராங்க.
இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. சிவாஜி சார் வந்து முன்னர் காலகட்டங்களில் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாரு? அவருடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாரு, அவருடைய லாஸ்ட் படத்துக்கு அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாரு? அப்படி ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச செய்திகள் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஆனா நாங்க வந்து ரொம்ப சாதாரணமா இதை பத்தி பேச போறது கிடையாது. 2026ஓடைய மதிப்போட ஒப்பிட்டு நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் யாருமே இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் இருந்து இந்த ஒரு விஷயத்தை பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நடிகர் திலகத்தை பற்றியான சிறப்பு மிகுந்த விஷயங்கள் இந்த இன்டர்நெட்ல, அதுவும் இந்த ஜெனரேஷன்ல நம்ம ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல் தான் முதன்மையா சொல்லிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகேவா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது சிவாஜி சார் தன்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துக்கு அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கினாரு அப்படின்றது தான். இன்னைக்கு ஒரு ஆக்டர் ஒரு படத்துல நடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு படத்துக்கு இவ்வளவு சம்பளம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
உனக்கு தர்றேன், போதுமா?
200 கோடி.
ஆனா முன்னாடி வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனத்துல ஒரு நடிகர் கமிட் ஆகுறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு 2ல இருந்து 3 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போடப்படும். அந்த அக்ரிமெண்ட் படி மாத சம்பளம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த நடிகர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 2-3 வருஷத்துக்கு இந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து எந்த படம் வெளிவந்தாலும் நடிச்சு கொடுத்துடணும். ப்ரொடக்ஷன் நிறுவனம் வந்து மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம சிவாஜியுடைய ஃபர்ஸ்ட் படமான பராசக்தி படத்துக்கு வருவோம். இந்த பராசக்தி படத்துல சிவாஜி சார் நடிச்சதுக்காக அவருக்கு வழங்கப்பட்ட மாத சம்பளம் எவ்வளோ அப்படின்னா ரூபாய் 250. சிவாஜி சாருக்கு இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்திலிருந்து போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து 5ல இருந்து 6 வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா கூட ஒரு வருஷத்துக்கு 12 மாசம் அப்படின்னா 5 வருஷத்துக்கு 60 மாசம் ஆச்சு. 60 மாசத்துல சிவாஜி சாருக்கு வழங்கப்பட்ட மொத்த சம்பளம்னு கணக்கு வைக்கும் போது 15,000 ரூபாய் வரும். இந்த 15,000 ரூபாயை இப்போ 2026ஓட ஒப்பிட்டு பார்க்கும்போது சுமார் 1 கோடியிலிருந்து 1.5 கோடி வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஒரு மாச சேலரின்னு வச்சா கூட அந்த 250 ரூபாயை இப்போ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1,65,000 இருந்து 1,85,000 வரைக்கும் இருக்கும். அப்போ மாச சம்பளம்னு பார்த்தா கூட பரவாயில்ல, ஒரு ஓகேன்ற மாதிரி தான் சிவாஜி சார் வந்து சேலரி வாங்கிட்டு இருந்திருக்காரு. ஒருவேளை மற்ற நடிகர்கள் கூட கம்பேர் பண்ணும்போது சிவாஜி சார் கொஞ்சம் டேலண்டான பர்சன்றனால இவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்போ இருக்கும்போது வந்து இந்த சம்பளம் வந்து மிகப்பெரிய அளவில் பார்க்கப்பட்டிருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மி தாங்க. சரி வாங்க அடுத்து என்னன்றதை பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது சிவாஜி சார் தன்னுடைய கடைசி படத்துல அவர் வாங்கின சம்பளம். ஸோ சிவாஜியோடைய கடைசி படம் எது அப்படின்னா பூப்பறிக்க வருகிறோம் படம் தான். நிறைய பேர் வந்து படையப்பா படம் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக படையப்பா படம் வந்து ஏப்ரல்லையே ரிலீஸ் ஆயிடுச்சு. பூப்பறிக்க வருகிறோம் படம் வந்து செப்டம்பர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்படி கணக்கு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பூப்பறிக்க வருகிறோம் தான் சிவாஜியோடைய லாஸ்ட் படம். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா பூப்பறிக்க வருகிறோம் படத்துக்காக சிவாஜி சார் எவ்வளவு சம்பளம் வாங்கினாருன்றதுக்கான டேட்டாஸ் வந்து எங்கேயுமே கிடையாது. யாருமே எங்கேயுமே ஷேர் பண்ணிக்கல. அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பூப்பறிக்க வருகிறோம் படத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படையப்பா படம் இருக்கு பாருங்க, அந்த படத்துல சிவாஜி சார் எவ்வளவு சேலரி வாங்கியிருக்காருன்றதை பார்த்துட்டு அதோடைய மதிப்பை நம்ம இந்த 2026ஓட ஒப்பிட போறோம். ஏன் நான் வந்து இப்படி சொல்றேன் அப்படின்னா சிவாஜியோடைய பிலிம் கரியர்லயே 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினதுன்றது வந்து படையப்பா படம் மட்டும்தான். அப்போ நம்ம வந்து படையப்பா படத்துடைய சேலரியை தான் நம்ம இந்த இடத்துல ஒப்பிட்டு ஆகணும். இந்த 1 கோடியை 2026ஓட ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒருவேளை நீங்க வந்து 1999ல 1 கோடி ரூபாய் காசு வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து அப்போ 25 கிலோ தங்கம் வந்து வாங்கியிருக்கலாம். அதோடைய இப்போ இருக்கக்கூடிய மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 38 கோடி வந்து வரும். நான் ஏன் தங்கத்தை கூட ஒப்பிடுறேன் அப்படின்னா தங்கம் மட்டும்தான் வருஷம் போக போக அதோடைய மதிப்பு வந்து அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா சிவாஜி சார் தன்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துல 1,85,000 ரூபாய் மாத சம்பளமா வாங்கினவர் அவருடைய கடைசி படத்துல சுமார் 38 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்கியிருக்காரு. இந்த இடப்பட்ட கேப்ல இவ்வளோ பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி வந்து பாருங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க சில பேர் வந்து கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுவீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இது வந்து ஒரு தோராயமான மதிப்பு தான். ஒருவேளை சிவாஜி சார் வந்து இதை விட அதிகமாகவும் சம்பளம் வாங்கியிருக்கலாம், கம்மியாகவும் வாங்கியிருக்கலாம். அது என்னன்றது அப்போ இருந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால இது வந்து ஒரு தோராயமான மதிப்பு தான், யாரும் தவறா நினைச்சுக்காதீங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு இதுதான் வந்து தெரியும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்க வரக்கூடிய ரசிகர்களும் அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.